வீர தீர சூரன் 2, அதாவது சியான் விக்ரம் ரசிகர்கள் வந்து ரொம்ப வருடமாக வந்து ஒரு வெற்றிக்காக காத்திருக்காங்க. ஸோ இப்போது அந்த வெற்றி இந்த படத்தின் மூலம் தான் இருக்க போகுதுங்கிறது டீசர், ட்ரைலர், அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய சிக்கல். B4U நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தடையை செய்யணும், ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு அந்த ஓடிடி பஞ்சாயத்துக்காக கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டாங்க. கோர்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நிறையா பேச்சுவார்த்தைகள், பஞ்சாயத்துகள், அதுக்கப்புறம் கோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 7 கோடி வந்து கோர்ட்டில் அவங்க டெபாசிட் பண்ணும். 48 மணி நேரத்தில் வந்து இந்த படம் சம்மந்தமான நிறையா அக்ரிமெண்ட்ஸு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து சப்மிட் பண்ணும் அப்படின்னாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா பிரச்சனை தீர்ந்தபாடு இல்லை. அப்போது திடீர்னு ஒரு விஷயம் வந்துச்சு. என்ன அப்படின்னா கோர்ட் தரப்புலேருந்து இந்த வீர தீர சூரன் படம் வந்து 4 வாரங்களுக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டாங்க. டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணி தியேட்டர் வாசலில் எத்தனையோ லட்சக்கணக்கான ரசிகர்லாம் வந்து பயங்கர மன உளைச்சலுக்கு ஆட்பட்டாங்க. அப்போது நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து தியேட்டர் ஓனர்ஸ், அப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், மிக முக்கியமானவங்க, அவங்கக்கிட்ட நம்ம கேட்கும்போது எல்லாரும் சொன்னது தான், இல்லைங்க கோர்ட்டில் சொல்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா தனிப்பட்ட முறையில் இந்த வீர தீர சூரன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா B4U நிறுவனத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பேசியே கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த படம் ஈவினிங் ஷோ கன்ஃபார்ம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நாமளும் ஷேர் பண்ணியிருந்தோம். சொல்லி வச்ச மாதிரியே இப்போ இந்த படத்தோட பிரச்சனை எல்லாமே பேச்சுவார்த்தையில் சமரசம் ஏற்பட்டு பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சு. ஸோ இப்போது எதிர்பார்த்த மாதிரியே இந்த படம் திரையிடாச்சு. கிட்டத்தட்ட சில இடங்களில் 4 மணிக்கும் சில இடங்களில் 4:30 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஷோலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரசிகர்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட, என்னதான் காலையிலேருந்து மன உளைச்சல் இருந்தாலும் கூட அதெல்லாம் பறந்து போய் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த படத்தை எந்த அளவுக்கு ரசித்து கொண்டாட போகிறீங்க? இப்போது லேட்டாக ரிலீஸ் ஆனாலும் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படிங்கிறது தான் உறுதி. ஸோ இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாமளும் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விமர்சனத்தின் மூலம் நம்ம பகிர்ந்து கொள்கிறோம்.